Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4/5/2025 சம்ருதியுடைய குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 414 தான் கொடுத்தாங்க இல்லையா? 414ன்னு கொடுத்தாங்க. இந்த 414 பேஸை வச்சு, ஏன்னா இன்றைக்கி அதை நம்ம நடித்தாமல் திரும்ப 4 நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ட்ரா நம்பர் வந்து நமக்கு 01 ஒன்றாவது குழுக்கள் இல்லையா சம்ருதியில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 414 430 இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் ஓல்டு ரிசல்ட்டு நமக்கு கிடையாது இல்லையா? ஓல்டு ரிசல்ட் இருந்தால் கூட நம்ம அதை வச்சு கனெக்ட் பண்ணலாம். எதுவுமே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டு ட்ரா ஆட போகிறாங்க. எப்படியெல்லாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட்லேயே நமக்கு ஒரு நல்ல வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் ட்ரா நம்பர் நல்லா தரவாக செக் பண்ணிட்டேன். அதே மாதிரி சரி ட்ரையல் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செக் பண்ணிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் ரெண்டையுமே மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அது போக நம்மளுடைய கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 430க்கு மேக்ஸிமம் வந்து ஆடக்கூடிய நம்பர் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்க, இந்த ஓல்டு ரிசல்ட்டை பார்க்கலாம். கொஞ்சம் பெண்டிங் நம்பரு நம்ம அஞ்சாவது மாதம் என்ன முடிவு பண்ணியிருந்தோம்னா கொஞ்சம் பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் அதிகமாக ஆடணும், ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. A board, B board, C board. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 11, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12, சி போர்டில் 28. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 17. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் 20, சி போர்டில் வந்து 3. அடுத்தது நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 4, 3, பி போர்டில் 4, சி போர்டில் 18. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, சாரி 5, பி போர்டில் 14, சி போர்டில் 10. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 14, சாரி 4, சி போர்டில் 7, அதே மாதிரி 9. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து 5, சி போர்டில் 26. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 46, சி போர்டில் 1. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 6, சி போர்டில் 6. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் சி 0 வந்து ஏ போர்டில் 19, சி போர்டில் 2, சி போர்டில் 2, ஏ போர்டில் 2, சி போர்டில். சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி வீடியோஸ் யாராவது பார்க்காம இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு இந்த இன்றைக்கி நமக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது, அதாவது இன்றைக்கி வந்து நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம யார் சொல்ல முடியும்? நம்ம தான் சொல்ல முடியும். அதாவது நம்முடைய ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டை இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு ராசி பலனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து நம்ம வேத ஜோதிடத்துடைய அடிப்படையை பேஸாக தான் வச்சு நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60% வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய பேஸாக சூப்பராக வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், இன்றைக்கு நீங்கள் அதிகமாக ப்ளே பண்ணலாமா இல்லை கம்மியாக ப்ளே பண்ணலாமான்ற ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். அது போக இன்றைக்கி எங்கேயாவது நீங்கள் வெளியூர் போகிறீங்க, ஏதாவது நல்ல காரியம் பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி நமக்கு நாள் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம எப்படி பார்க்க முடியும்? நான் கோச்சார கிரகங்கள் என்ன சொல்லுதோ அது மாதிரி தான் நடக்கும், வேறு எதுவும் மாறி நடக்கவே நடக்காது. கோச்சாரத்தில் என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு எப்பயுமே நடக்கும். சரிங்களா? உங்களுக்கு என்ன நீங்கள் எந்த நினச்சி நீங்கள் போகிறீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷனாக மாறும். அது மாதிரி தான் எப்பயுமே வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனுடைய கோச்சார கிரகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கோச்சார கிரகங்களுடைய பலனாக தான் நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி இது மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா நீங்கள் இந்த கோச்சார கிரகங்கள் சுற்றி வரதை வச்சு தான் உங்களுடைய ஜாதகமும் கணிக்கப்படுது, உங்களுடைய ராசியும் கணிக்கப்படுது, உங்களுடைய பேரும் நிர்ணயிக்கப்படுது. இப்போ உங்களுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த பேர் எப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னா அந்த கோச்சார கிரகங்கள் எங்கெங்கே சுற்றி வந்திருக்கு, அதன் மூலியமாக என்ன பேர் வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற பேஸை வச்சு தான் உங்களுக்கு பேர் கூட சூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல வருது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்கன்னா இந்த இடத்துல இப்போ பா அப்படிங்கிற ஒரு இடத்துல உங்களுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னா இந்த கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதை பேஸை வச்சு தான் உங்களுக்கு பேரே வச்சுருப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய ராசி கட்டத்தில் எங்கே உட்காருதோ அங்கே தான் உங்களுக்கு ராசி, அங்கே தான் உங்களுடைய லக்கணம். இதுதான் ஒரு இப்படி தான் வந்து கோச்சார கிரகங்கள் ரொம்ப உங்களை உங்கள் மேலே தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரி நீங்கள் டெய்லி உங்களுடைய ராசி பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனல் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? நம்ம 6 மணிக்கு கரெக்டாக நம்ம பேச போட்டுவிட்டுருவோம். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 414 இருக்கா, அதே மாதிரி 430, அதே மாதிரி 01, இதை பேஸை வச்சு கொண்டு வர ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் இருக்குது, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 4 நம்பருக்கு, 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 5ஆம் நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 1ஆம் நம்பர் இருக்குது, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் மேட்சானு எடுத்துங்க. பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 745, 514, 547, 471, 514, 140, 154, 745, அதே மாதிரி 751, 451, அதே மாதிரி 754. இதை பேஸாக வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்சான எடுத்துங்க. அதே மாதிரி இந்த நமக்குடைய அதிர்ஷ்டம் அப்படின்னா நமக்கு ஒரு நம்பர் கண்டிப்பாக வேணும் இல்லையா? இப்போ நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் இல்லாமல் ஒரு நம்பரில் வந்து நமக்கு ப்ரைஸ் விழுகுது அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது விழுகும் இல்லையா? அது மாதிரி வந்து ஒவ்வொரு நாளும் உங்களுடைய அதிர்ஷ்ட நம்பரை நம்ம கணிச்சு கொடுக்குறோம். அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருது வரல அப்படின்னா உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதுக்கு மட்டுமே கிடையாது, நீங்கள் கேஎலுக்கு மட்டும் தான் போடணும் இல்லை, நீங்கள் நிறைய வச்சு நிறைய ப்ளே பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது. அதில் எதையாவது ஒன்று நீங்கள் போடணும் அப்படின்னா உங்களுடைய அதிர்ஷ்ட நம்பர் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்ட நம்பருங்கிறது மாறிட்டே தான் இருக்கும். சரிங்களா? ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது, இது மாறிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த மாற்றமான அதிர்ஷ்ட நம்பர் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அன்றைய நாள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் நிறையா போடலாமா, இல்லை கம்மியாக போடலாமா, இல்லை வந்து உங்களுக்கு ஒரு 1000 ரூபா போடலாமா, இல்லை 1500 ரூபா போடலாமா அப்படிங்கிறத யார் டிசைட் பண்ணுறதுன்னா கண்டிப்பாக அன்றைய நாளில் உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதை பேஸை வச்சு நீங்கள் அடிப்பாருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதனால தான் இது நம்முடைய சேனலுக்கு யாருக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, ராசி பலனுங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். சரிங்களா?
அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 54 45 51 40 14 47 71 57 74 15 14 17 15 47 47. சரிங்க, அந்த மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் இதில் வந்து ரெண்டு நம்பர் பேஸ்டாக வந்து நமக்கு எதெல்லாம் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு அங்கே பாருங்கள். நமக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டு பெண்டிங் நம்பர். சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு கண்டிப்பாக இந்த ட்ராவில் இருக்குது. ஏன்னா 3க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி 0க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு 13 16ங்கிற 26ங்கிற 2 போர்டு இருக்குது. இந்த 2 போர்டு கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி தான் நமக்கு இங்கே அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 14 10ங்கிற 2 போர்டு, 14 10 நியூட சத்து ஜாஸ்தி தான் வரும். சரிங்களா? அப்போ ஒவ்வொன்றும் நம்ம அதிகமாக தான் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக அந்த ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது 3 போர்டு பெண்டிங்கு, அது அஞ்சாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு, அதே மாதிரி ஏழாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு. இந்த 2 போர்டு பெண்டிங் நம்பர்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதை பேஸ்டாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு 4 3 0ன்னு அடிச்சிட்டாங்க. அப்போ நமக்கு ஏழாம் நம்பரு ஒன்றாம் நம்பரு அஞ்சாம் நம்பர்லாம் இதுக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. பெண்டிங் நம்பர் வைஸாகவே செட் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கணும். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏழாம் நம்பர் கொண்டு வந்துடுறோம். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 4 நம்பர் வந்தால் 7 நம்பர் வந்துடும். நேற்று எப்படி நம்ம என்ன சொன்னோம், 8ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்ல முடியும். அது மாதிரி 7ஆம் நம்பர் 4ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கும் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 0க்கும் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அப்போ இந்த 3 போர்டுக்குமே நமக்கு பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா 4க்கு 7, 3க்கு 7, 0க்கு 7ங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம்னா அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வரணும்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறோம். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு அடுத்து வந்து நம்ம என்ன கொண்டு வரோம்னா 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பர் எனக்கு பிரதானமான வாய்ப்பு. ஏன்னா 4க்கு 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர், 0க்கும் 1ஆம் நம்பர். அப்போ நமக்கு இந்த 3 போர்டுக்குமே நமக்கு 4ஆம் நம்பர் 1ஆம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக நம்ம மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா மற்ற நம்பர்லாம் கூட நமக்கு வராத வாய்ப்பு இருக்குது. அதிகமாக வரக்கூடிய நம்பர் இருந்தால் 4 3 0க்கு அதிகமாக மேட்ச். அதாவது நம்ம கொடுக்குறோம் எப்படி கொடுக்குறோன்னா ஒரு நம்பருக்கு 100% மூணு நம்பருக்குமே சரிசமமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் மட்டும்தான் நம்ம கொண்டு வரோம். இப்போ எப்படி 8ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு, 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு, அது மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். இப்போ அதே மெத்தடு தான். இப்போ இதில் ஒரு நம்பர் கூட நமக்கு வராதுன்னு சொல்ல முடியாது. இப்போ நாம் வந்து 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் கொடுக்கல, 2ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் தான் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா 1ஆம் நம்பர் கொண்டு வரோம். 0க்கு 1ன்றதை கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளை இதை கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னால் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4க்கு 5, 3க்கு அந்த 3க்கு 5, மூணாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும். அடுத்து 0க்கும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும். ஏன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 2 போர்டு பெண்டிங்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் அஞ்சாம் நம்பர் நம்முடைய நமக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் திரும்ப நாலாம் நம்பர்னால் 4க்கு 4ன்னு வரலாம். அதே மாதிரி 3க்கு 4 0க்கு 4. எதுக்கு 4 நம்பர் இப்போ கொண்டு வரீங்கன்னு கேட்டால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. 414ங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பரு 430. அது போக இன்றைக்கி 4ஆம் தேதி அதையும் நம்ம கனெக்ட் எடுத்திருக்கோம். அதை பேஸ் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 4ஆம் தேதிங்கும் போது நமக்கு அதுலேயும் கொஞ்சம் நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அது A board, B board, C board என்னங்க வருது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஏ போர்டு பொறுத்த வரைக்கும், பி போர்டு பொறுத்த வரைக்கும், சி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பர் 2 2 1. அடுத்து வந்து நமக்கு 5 6 8 இதுக்குள்ளே மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படி பார்த்தாலும் நாளைக்கு இந்த முதல் ட்ராங்கிறதுனால சொல்கிறேன், கொஞ்சம் சூப்பராக மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது வந்தால் ஒன்றாம் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் 3 போர்டு பெண்டிங், அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பர்லாம் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால நம்ம இந்த நம்பர் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆனால் எடுங்க. எனக்கு இதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7 1 4 5 இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் இது கண்டிப்பாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் கொண்டு வந்திருக்கோம். இது முதல் ட்ராங்கிறதுனால தான் இப்படி. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.